வணக்கம். Viduthalai Rajendran. இன்னமும் சாக்கடை குழிக்குள் மனிதர்கள் இறங்கி சாக்கடையை சுத்தம் செய்வதும் அதன் காரணமாக அவர்கள் மூச்சு திணறி உயிர் துறப்பதுமான ஒரு கொடுமை இந்த நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று இது குறித்து கடுமையான தனது வருத்தத்தை தெரிவித்து இருக்கிறது. நாட்டில் தடைகளை தகர்த்து எத்தனையோ மாற்றங்கள் வந்துவிட்டன. ஆனால் சாக்கடைக்குள் இறங்கி சுத்தம் செய்வதற்கு மனிதர்களை, அதுவும் ஒரு குறிப்பிட்ட சாதியினரை பயன்படுத்துவது மட்டும் இன்னும் மாறாமல் ஏன் அப்படியே தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்ற கேள்வியை உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டே நாடாளுமன்றத்தில் இதை தடை செய்து சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு நான்கு ஆண்டுகள் கழித்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சட்டம் அமலுக்கு வந்தது. சட்டம் அமலுக்கு வந்ததற்கு போதே இது பற்றி ஆராய்வதற்காக, கண்காணிப்பதற்காக கமிட்டி, தேசிய கமிட்டி ஒன்றும் அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இதை கடுமையாக்கிய சட்டம் வந்தது. பல உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் இதை தடை செய்ய வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கின்றன. உச்சநீதிமன்றம் இது பற்றி பல கடுமையான கண்டனங்களை தீர்ப்பாக வழங்கி இருக்கின்றன. பல்வேறு ஆய்வு கமிட்டிகள் அமைக்கப்பட்டு இருக்கின்றன. ஆனால் அத்தனையும் இருந்தாலும் கூட இன்னமும் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் இந்த இழி தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்டு வருவது மனித குலத்திற்கு மிகப்பெரிய அவமானமாகும். உலகத்தில் எந்த நாட்டிலும் இப்படி ஒரு அவமானம் கிடையாது. இது குறித்து உயர்நீதிமன்றம் எழுப்பியுள்ள கேள்வி ஆழமான சிந்தனைக்கு உரியது. நகரங்கள், கிராமங்கள், ஊர்கள், வீதிகள் இவைகளெல்லாம் அண்மை காலத்தில் தோன்றிய ஒரு கட்டமைப்புகள். இவைகள் உருவானதற்கு பிறகுதான் பொது சாக்கடை திட்டம், பாதாள சாக்கடை திட்டம் இவைகளெல்லாம் வரத் தொடங்கின. அதில் பிறகுதான் இதில் மனிதர்களை இறங்கி தூய்மைப்படுத்துகின்ற ஒரு தொழிலும் உருவானது. இவ்வளவு மாற்றங்கள் கிராம கட்டமைப்புகள், நகர கட்டமைப்புகள், நாட்டின் வளர்ச்சிகள் உருவானதற்கு பிறகு ஒரு காலத்தில் வீடுகளில் இங்கே கழிப்பறை என்பதே கிடையாது. கழிப்பறை கட்டுவதே வாஸ்துவுக்கு விரோதம் என்று ஒரு வாஸ்து சாஸ்திரமும் இங்கே கூறப்பட்டது. நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகுதான் வீடுகளில் கழிப்பறை கட்டும் திட்டமே வந்தது. வீடுகளில் பூஜை அறைகளை இங்கே கட்டி வைப்பார்களே தவிர கழிப்பறையை கட்டி வைக்க மாட்டார்கள். மோடி கூட இன்றைக்கு கழிப்பறை கட்டும் திட்டம் ஒன்றை கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அது சனாதன தர்மம் இந்த நாட்டில் நீண்ட காலமாக நிலைநிறுத்தி வந்த ஒரு கொள்கைக்கு எதிரான ஒரு கொள்கைதான். அந்த கழிப்பறை திட்டங்களை கொண்டு வருவதற்கு ஒரு இயக்கம் நடத்த தேவைப்பட்டது. இவ்வளவுக்கும் பிறகு இன்றைக்கு பாதாள சாக்கடை, மலக்குழிகளில் மனிதர்களை இறக்கி விடுவது, ஒரு குறிப்பிட்ட சாதியினரை இறக்கி விடுவது என்ற நிலை ஏன் இன்னமும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது? இந்த சாதியினர் தான் இதை செய்ய வேண்டும் என்று சட்டங்கள் ஏதாவது இருக்கிறதா? கிடையாது. ஆனால் சமுதாயம் காலங்காலமாக இதை மனிதருடைய மூளையில் ஏற்றி வைத்து இருக்கிறது. அதே நேரத்தில் வேத தர்மம், வேத காலத்தில் கோயில்கள் இல்லை. வேத காலத்தில் இருந்த கடவுள்கள் இப்போது இல்லை. அந்த கடவுள்களெல்லாம் ஒழிக்கப்பட்டு கடவுளுக்கு கோயில்கள் என்ற கட்டிடக்கலை உருவாக்கப்பட்டு அதற்கு கோயிலுக்குள் சிற்பங்கள் சேர்க்கை வைக்கப்பட்டு அந்த சிற்பங்களுக்கு கடவுள் சக்தியை ஏற்றி, மந்திர சக்தியை ஏற்றி நாங்கள் கடவுள் ஆக்குகிறோம் என்று பிராமண வேத மந்திரங்கள் கூறி கடவுள் சிலைக்குள்ளே நுழைந்தவர்கள் கடவுளுக்கு அருகே சென்று நாங்கள் தான் பூஜை செய்ய முடியும், எங்களுடைய வேத மந்திரம் தான் கடவுளை கேட்பார் என்று கூறிக்கொண்டு இன்றைக்கு ஆகமம் என்ற பெயரில் அதை உயிர் துடிப்போடு பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். மாற்றுவதற்கு சட்டம் வந்தால் எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரை போகிறார்கள். ஆக கர்ப்பகிரகத்திற்குள் நுழைகின்ற உரிமை பிராமணர்களுக்கு மட்டுமே உண்டு என்று இருப்பதும், பாதாள சாக்கடையில் மலக்குழியில் இறங்கி சுத்தம் செய்கின்ற உரிமை ஒடுக்கப்பட்ட தீண்டப்படாத சாதியில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டுமே உண்டு என்பதும் இந்திய நாட்டின் சனாதன பெருமையா, சனாதனத்தின் சிறுமையா? இது இந்து மதத்தினுடைய மிக சிறிய சிறப்புகளில் ஒன்று என்று இதற்கும் பெருமை கூறப் போகிறார்களா? மதங்களுக்கும் இதற்கும் சாதிக்கும் இதற்கும் உள்ள தொடர்பை இவர்களால் மறுக்க முடியுமா? எனவே இப்படிப்பட்ட ஒரு இழிவான ஒரு சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இன்றைக்கும் நாம் சனாதன பெருமையை பேசிக்கொண்டு மனித சமத்துவத்தை பற்றி மதிக்காத ஒரு சமூகமாக இருந்து கொண்டு இருக்கிறோம். அனைவருக்கும் ஒரு வாக்கு என்ற ஜனநாயகத்திற்கு நாம் வந்துவிட்டோம். ஆனால் அனைத்து மனிதர்களும் சமமாக இருக்கிறோமா என்று அம்பேத்கர் கேட்ட கேள்வி இன்னமும் உயிர்த்துடிப்போடு இருந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கும் இந்த பாதாள சாக்கடைக்குள் மனிதர்கள் இறக்கிவிடப்படுகிற அவலத்தின் வழியாக நிரூபணமாகிக் கொண்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம் கவலையுடன் கேள்வி எழுப்பி இருக்கிறது. மக்கள் மன்றத்தில் இதை பற்றிய சிந்தனைகளை நாம் மேலும் விரிவாக கொண்டு சென்று சாதி அழிப்புக்கு, இந்த சாதியை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற சனாதனத்தை எதிர்க்கின்ற இயக்கத்தை இன்னும் வேகமாக நடத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றன. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.